இல்லையா குரூப்பை என்னென்றால் இப்போ கௌசல்யாவை தனிப்பட்ட ரீதியில் தாக்கைகள்ல, அதோட பொம்பளை பிள்ளை வந்து தாக்கைகள்ல அது சரியான எனக்கும் கவலையாக இருந்தது. மற்றது அவளோட ப்ரொஃபஷனல் கேரியர், அதாவது லோயர்ன்றதையும் நாங்கள் விட்டு போட்டு வந்து நிற்கல. இதில் மக்கள் அதை விளங்கி கொள்ளாமல் ஒன்று ரெண்டு பேர் இந்த முகப்புத்தகங்கள் எழுதியக்கல அவள் மனம் பாதிக்கப்படிக்க நான் அதை விரும்பல. ஆனால் நான் நினைக்கிறேன் இனிமேல் கௌசல்யா அரசியலுக்கு வரமாட்டான்னு நினைக்கிறேன். வார சந்தர்ப்பங்கள் குறைவுன்னு நினைக்கிறேன். கௌசல்யான்றது வந்த பெண் அவ அரசியலுக்கு வந்தது மக்களுக்காக இருந்தாலும் என்னுடைய வழக்கு விடயங்கள்ல என்னுடைய பர்சனல் செக்ரட்டரி ஆவா, என்னுடைய பார்லிமெண்ட் செக்ரட்டரி ஆவா. அது வந்து நான் அவாக்கு ஜாப் கொடுத்துருக்கேன், அவாக்குரிய சம்பளம் கொடுத்து ஜாப் கொடுத்துருக்கேன். ஆகவே கௌசல்யான்றது அரசியலுக்கு வந்து அரசியலை நிற்க போறதே ஒழிய என்னோட நிற்கிறதுன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ நான் என்னுடைய அரசியலுக்கு வரமாட்டா.
டாக்டர் வணக்கம். ஓகே, இன்றைக்கு டிசிசி மீட்டிங் லேட்டாகி வந்துட்டீங்க, என்ன?
பெரிய வழக்கு அது வழக்கு இதற்கான வழக்கு நடந்தது. வழக்கு தீர்த்து வரக்கும் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்.
ஓகே டாக்டர், இன்றைக்கு டிசிசி மீட்டிங்கில் அப்படி என்னென்ன விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க?
இதில் வளமையான அப்ரூவ் பண்ண வேண்டிய விடயங்கள், நல்ல விடயங்கள் எல்லாமே அப்ரூவ் பண்ணியிருக்கு. இதில் முக்கியமான பிரச்சனை அந்த பார் சம்பந்தமான பிரச்சனை. கிளிநொச்சியில் பதினாலுக்கு மேலே பார் கொடுப்பட்டிருக்கு. அதை வந்து முதல் டிசிசி மீட்டிங்கில் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, அந்த பாரை கேன்சல் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ அரசியல் மாறி உங்களுக்கு வடிவாக தெரியும். என்பிபி அரசாங்கமும் பார் கொடுத்த கட்சிகளும் இப்போ உண்டாயிட்டு. முக்கியமாக பார் வந்து கொடுக்கப்பட்டது வந்து என்னுடைய தமிழ் அரசு கட்சியாளர்னு சொல்லி சொல்லப்பட்டது முதல். அப்போ அவர்கள் இப்போது என்னென்றால் அது பார் சம்பந்தமாக யாரும் கதைக்கிறதில்லை. அதோட இதை அப்ரூவ் பண்ணுகிறார்கள் என்ற நிலைமைக்கும் வந்துட்டு நம்ம பாருக்கு அந்த பார் அப்படியே இருக்கும் என்ற அது சம்பந்தமாக கதைச்சினாங்க. ஆனால் பெரும்பாலும் அந்த பார்கள் அப்படியே இருக்கும் என்றுதான். என்றால் அது கொடுத்த அரசியல் கட்சி வந்து இப்போ இருக்கிற அரசாங்கத்தோட இருக்கிற ஏற்பட்ட ஒப்பந்தங்கள், பின் பின்தள ஒப்பந்தங்களால் வடமையான ஏமாற்று வேலை தான். தேர்தல் நேரம் பாருன்றது கொஞ்சம் முடிய அப்படி திடீர் அடிக்கிறது வளமையான வேலை. அது தவிர முக்கியமான விடயங்கள் இந்த மணல் கொள்ளை அது சம்பந்தமாக கதைச்சிருக்கிறோம். எடுக்கப்பட்ட முதலே எடுத்த தீர்மானங்கள் தான் டிசிசி மீட்டிங்கில். இது வந்து ஒரு அப்ரூவல் எடுக்கிற மீட்டிங் இல்லை, முதல்ல எடுத்த தீர்மானங்களை திரும்ப திரும்ப கதைச்சு கொண்டிருக்கிற மொழியை
அப்படியாக எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் இன்று வரை நிறைவேற்றப்படவில்லையா?
நிறைவேற்றப்படலை. இப்போ உதாரணத்துக்கு அந்த மண் அள்ளுறதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை விட கூட நூற்றி அறுபது டிப்பர் பிடிச்சிருக்கிறேன்னு சொல்லி போலீஸ்க்கு சொல்லினோம். அது என்னென்றால் அது நாங்கள் தீர்மானங்கள் எடுத்து பிரயோசனம் இல்லை என்றால் என்னென்றால் இப்போ டிசிஷன் மேக்கிங்ன்ற பிரச்சனை இல்லை, இம்ப்ளிமெண்டேஷன் ஒன்று இருக்குது. அதாவது வந்து நாங்கள் தீர்மானத்தை எடுத்து இதில் கையெழுத்து அடிச்சுட்டு போனால் போல அதை போலீஸார் வந்து நடைமுறைப்படுத்தணும். அதுக்கு சிக்கல் இருக்குது. என்னென்னா இந்த ஜிஎஸ்எம்பி எனப்படுற அந்த கனியவள கூட்டுத்தாபனம் வந்து தேவையான அளவு பெர்மிட்டுகளை கொடுத்து கொண்டு இருக்குது. அப்போ இது இந்த டிசிசி மீட்டிங்கை சும்மா ஒரு க ஒரு மாதிரியான கண்துடைப்புகளை ஒழிய நான் நினைக்கிறேன் ஆக்கப்பூர்வமாக இது வரைக்கும் ஒன்றுமே செய்யல.
நேற்றைய தினம் பூநகரி பிரதேச சபைக்குரிய வேட்புமனு தாக்கல் அஹ், அங்கீகரிக்கப்பட்டிருக்குது. அஹ், so அங்க அஹ், எப்படி
தற்சமயம் யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறையும் கிளிநொச்சியில் பூநகரியும் வேண்டியிருக்கிறோம். அதோட வழக்குகள் நடக்கு. திருப்பி கோல் பண்ணினா மற்ற இடங்கள் எல்லாமே வடிவாக போடுவோம். பூநகரி கிடைச்சது சந்தோஷம். என்னடா கிளிநொச்சியில் ஆகவும் பின்தங்கிய இடங்களில் கண்டாவளை பூநகரி அந்த ஏரியாக்கள் தான் கூட. இது பூநகரி எங்களுடைய கைக்கு வந்திருக்கிறபடியே நம்ம தேர்தல் பிரச்சாரங்கள் மட்டுமல்ல, அட்லீஸ்ட் கிளிநொச்சியில் மூன்றில் ஒரு இடமாவது இந்த கைக்கு வந்திருக்கின்றதையும் அதில் நூறு வீதம் வெல்லுவேன், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நான் நின்று அந்த பூநகரி பிரதேச சபைக்கு வெல்ற தவிசாளருடன் நான் நின்று அவருக்கு அதுக்கு தேவையான உதவிகளை செய்து நான் மற்ற இடங்களில் போய் பிடிக்கிற கூடையில வேறு ஒருத்தரும் வந்து என்னோட குறை சொல்லாத அளவுக்கு நான் அதை செய்வேன்.
இன்றைக்கு நீங்கள் டிசிசி மீட்டிங் வந்ததுக்கான லேட்டாகி வந்த அந்த காரணம் வந்து நீங்கள் நேற்றே அறிவித்தல் இருந்தது, இன்றைக்கு வந்து எனக்கு வழக்குன்னு சொல்லி அது சம்மந்தமாக ஏதாவது நீங்கள் தகவல் தர முடியுமா, இல்லாட்டி அதை சொல்ல முடியாதா?
ஓ இல்லை, இப்போ என்னடா இந்த டிசிசி மீட்டிங்கன்றது வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரவாசியில் எழும்பி போயினம், சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாரதே இல்லை. அதுகளையும் தாண்டி மக்களோட விஷயங்கள் செய்யல இது சரியான முக்கியமான சரியான முக்கியமான ஏனென்றால் இப்போ இதில் எடுக்கப்படுற தீர்மானங்களில் நாங்கள் மக்கள் இந்த வேற வேற கோல் எனக்கு அப்போது சில விடயங்களை கதைங்க அதை அப்ரூவ் பண்ணுங்க டாக்டர், இதை அப்ரூவ் பண்ணுங்க டாக்டர், அதை கதைங்க டாக்டர், அதை நிப்பாட்டுங்க டாக்டர்னு ஏன்னா மக்கள்கிட்ட விஷயங்களை நாங்கள் வந்து கதைக்கிறோம். அதுக்கான தானே இப்போ கஷ்டப்பட்டு பார்லிமெண்ட் அனுப்பினேன். அப்போ அது சரியான முக்கியமானு நான் நினைக்கிறேன். அதால தான் நான் கஷ்டப்பட்டு வழக்கு முடிஞ்ச பிறகும் வந்து நான் வெஹிக்கிளும் இல்லை, உங்களுக்கு தெரியும் விராசன் இந்த வெஹிக்கிளில் அங்கே வர சொல்லி வந்தக்கூடிய காரணம் இப்படியான மீட்டிங்கள் வந்து கட்டாயம் வரணும். இல்லாட்டி பாராளுமன்ற உறுப்பினர் அங்கே போய் ஏசிகள் இருக்கிறது மட்டுமல்ல வேலை, நின்று மக்களோட இந்த முடிவுகளை எடுத்து செய்யாத விடயங்களை கதைச்சு. இப்போ இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்திரசேகரோட நான் கதை கேட்கல, எங்களுடைய தம்பி இளங்குமரன் சும்மா கத்துறதுக்கு வழிகிட்டவர். அப்போ என்னடா அதை சந்திரசேகர் வந்து வடிவ விளங்கிக் கொள்ளணும், தங்களுக்கு கீழே இருக்கிறாக்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதோ அல்லது இப்போ என்னடா மக்கள் சம்பந்தமான விடயங்களை கதை கேட்கல சும்மா அந்த அடிப்படை அறிவே இல்லாமல் இப்போ உதாரணத்துக்கு அது அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் நாலேஜ்ன்றது எதிர்பார்க்கவும் கூடாது அவர்கிட்ட. நான் என்ன அவர் கொஞ்சம் வாயை மூடிக்கொண்டிருந்தார் அவருடைய மதிப்பு கூடும். வாயை திறந்து கதைக்கிறதால இப்போ பொதுமக்களுக்கும் தெரியும் சும்மா ஏதோ கத்தோணும் மட்டும் கத்துறாருண்டு ஒழிய. என்றால் நாங்கள் கேட்குற விடயங்களை இவன் சந்திரசேகராலேயோ ஜிஏஆலேயோ விளங்கி கொள்ள முடியுது. நீங்கள் அந்த வீடியோக்களை பார்த்தா தெரியும், அவையே எங்களுக்கு ஓம் டாக்டர் அதை செய்வோம் டாக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லினோம். சொல்லுங்க இவர் இருந்தோண்டு கத்துறது நான் நினைக்கல இது ஒரு ஆரோக்கியமான அரசியலாக மக்கள் இருக்குமாண்டு தம்பி இளங்குமரன் சற்று சிந்திக்கணும். அவருடைய சிந்திக்கிற கெப்பாசிட்டி எனக்கு இருக்கோ தெரியா, அவர் தான் யோசிக்கணும். அது சரியா?
இப்போ என்னென்னா நிறைய பேர் எதிர்பார்ப்பு அஹ், எங்களோட கௌசல்யா வந்து உங்களோட தொடர்ந்து இணைவாரா அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
இணைவாராண்டு இல்லையா இப்போ என்னென்றால் இப்போ கௌசல்யாவை தனிப்பட்ட ரீதியில தாக்கைகள்ல அதோட பொம்பளை பிள்ளை வந்து தாக்கைகள்ல சரியான எனக்கும் கவலையா இருந்தது. மற்றது அவளோட ப்ரொஃபஷனல் கேரியர், அதாவது லோயர்ன்றதையும் நாங்கள் விட்டு போட்டு வந்து நிற்கல. இதில் மக்கள் அதை விளங்கி கொள்ளாமல் ஒன்று ரெண்டு பேருந்த முகப்புத்தகங்கள் எழுதியக்கல அவள் மனம் பாதிக்கப்படிக்க நான் அதை விரும்பல.
ஆனால் நான் நினைக்கிறேன் இனிமேல் கௌசல்யா அரசியலுக்கு வரமாட்டான்னு நினைக்கிறேன். வார சந்தர்ப்பங்கள் குறைவுன்னு நினைக்கிறேன்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்றைக்கு உங்களுக்காக அவள் வந்து கோர்ட்ஸில் ஆஜராகி உங்களுக்காக வழக்க வாதாடினவா, அது சம்மந்தமாக ஏதாவது?
ஓ இல்லை, கௌசல்யான்றது வந்த பெண் அவ அரசியலுக்கு வந்தது மக்களுக்காக இருந்தாலும் என்னுடைய வழக்கு விடயங்கள்ல என்னுடைய பர்சனல் செக்ரட்டரி ஆவா, என்னுடைய பார்லிமெண்ட் செக்ரட்டரி ஆவா. அது வந்து நான் அவாக்கு ஜாப் கொடுத்துருக்கேன், அவாக்குரிய சம்பளம் கொடுத்து ஜாப் கொடுத்துருக்கேன். ஆகவே கௌசல்யான்றது அரசியலுக்கு வந்து அரசியல நிற்க போறதே ஒழிய என்னோட நிற்கிறதுன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ நான் என்னுடைய அரசியலுக்கு வரமாட்டாவே ஒழிய என்னுடைய லோ சம்பந்தமான சட்டம் சம்பந்தமான சகல வேலையிலையும் அவ சப்போர்ட் பண்ணுவா, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அவர் லோயராக ஒர்க் பண்ணுவா, நான் அவரோட கிளையண்டாக இருப்பேன். அதில் அவ கோர்ட்ஸுக்கு வருவா, அவ்வளோதான்.
உங்களுடைய பாராளுமன்ற உரை அடுத்த கிழமை எப்போ அடுத்து ஒலிக்கும்?
ஒழிக்கும், இதை பிளாக் பண்ணிடலாடா ஒழிக்கும். சுட்டு சக்கண்டாலையும் மற்றபடி ஒழிக்கும். மறுபடியும் மது அறிவு திணைக்களம் மக்கள் மற்றது நீங்கள் அரசாங்க எம்பிமார் எல்லாரும் சேர்ந்து திருப்பி ஒரு மீட்டிங்கோட கால் பண்ணி இதை இப்போ மக்கள் திரும்பவும் வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய சொல்லி யாருமே கேட்கல. அது எந்த மக்கள் பிரதிநிதிகள் நாங்கள் ஆறு பேர் இருக்கிறோம் இங்கே. ஆகவே நாங்கள் ஆறு பேரும் கொஞ்சம் இருங்க நான் கதைக்கிறது. அது ஆறு பேருமா சேர்ந்து உங்கள்ட்ட ஒரு ஒரு கோரிக்கையாக தரலாம். அதாவது நாங்கள் எம்பிமார் ஆறு பேரும் மக்களை தானே பிரதிநிதித்துவப்படுத்துகிறோம், ஆறு பேரும் சொல்கிறோம் தானே இது வேண்டாம் என்று சொல்லி. ஆகவே அதை நீங்கள் ஒரு மீட்டிங்காக வச்சு அதை மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸுக்கு கொண்டு போகிறது நல்லது. இல்லை, கொடுத்ததும் அரசாங்கம் தானே. நாங்கள் இது சம்பந்தமா பாராளுமன்றத்தில் கதைப்போம்.
இல்ல இல்ல இதுல வந்து ஒரு கிலோமீட்டர் சுட்டி காட்டியிருக்கீங்க தானே இன்ஜினியர் அந்த
அதான் அவர் சொல்றாரு, ஹாஸ்பிட்டல்ன்றது தங்களுக்கு இல்லையா, ஹாஸ்பிட்டல்ல பார்க்கல, ஹாஸ்பிட்டல்ல இருந்து அறுபத்தஞ்சு மீட்டருக்கு தான் இது அவர் சட்டப்படி இருக்கிறேன்னு சொல்றாரு.
அப்படி சட்டத்துல அப்படி இருக்கும்.
நான் நினைக்கிறேன் இந்த பிரச்சனை முடியாது.
வழிபாட்டுத்தலமும் பாதசாலைகளும் தான்.
என்னென்றால் இந்த வழங்கப்பட்ட இந்த மதுவரி மது சாலைகள் ஒன்றுமே சுற்றுலா மையங்களை மையப்படுத்தி இல்லை. இது இருக்கிறது முழுக்க மக்கள் சம்பந்தமா மக்களோட இடங்கள்ல இருக்குது. இதே சுற்றுலா மையங்களுக்கு மாத்துறது தான் பெட்டரான ஐடியா. இந்த உதாரணத்துக்கு ஏதாவது இந்த கிளிநொச்சியில் ஏதாவது சுற்றுலா மையங்கள் இருக்குமெண்டா அந்த இடங்களை நோக்கி நகர்த்துறது தான் பெட்டர். ஏனென்றால் அவை வழக்குகளுக்கு போனால் அது இழுபடும். ஆகவே அவையோடையும் சேர்ந்து கதைச்சு ஒரு
வணக்கம். இதுல உதயநகர் மேற்குல வந்து மக்கள் குடியிருப்புல மக்கள் ரீசெட்டில்மெண்ட் வர்றதுக்கு முதலே அந்த கிராமத்துக்குள்ள பார் வந்துட்டுது. இது வந்து ஜிஎஸ் எல்லாம் மக்கள் நாங்கள் எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிச்சோம். மக்கள் குடியமர்றதுக்கு முதலே பார் வந்து குடியமர்ந்துட்டுது. எல்லாம் நிற்கதியான உடுத்த உடுப்போட நிற்கதியான நிலையில வந்த நேரத்துல தான் அந்த பார் வந்து குடியமர்ந்தது. அதுல எல்லாருடைய வருமானங்களும் அந்த பாருக்குள்ள தான் போனது.